அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
திரு நாவலர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நாகதோஷம் என்பது என்ன? நாகதோஷத்தை எவ்வாறு அறிவது? இது பாரம்பரியம் என ஒதுக்க வேண்டாம். நாங்கள் தொழில்முறை ஜோதிடர், நீங்கள் சொல்வதை வைத்துதான் எங்கள் வாடிக்கையாளருக்கு விளக்க முடியும். தயவு செய்து விஞ்ஞான ரீதியில் பதில் தரவும் அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது நாகதோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாகம்னா என்ன? பாம்பு. பாம்புனா என்ன? ராகு கேது. நம்ம ஜோதிட ரீதியா ராகு கேது என்பது எந்தெந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கோ அந்தந்த இடத்த வந்து கெடுத்துரும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கான்செப்ட். அதாவது ரெண்டாவது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் குடும்ப வாழ்க்கையை கெட்டுரும், பொருளாதாரத்தை வீக் பண்ணிடும். ஏழாவது வீட்டில் இருந்தால் அதுவும் கலத்திர ஸ்தானத்துக்கு கெடுத்துரும். ஐந்தாவது வீட்டில் இருந்தால் குழந்தை பாக்கியத்தை கெடுத்துரும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இது வந்து உண்மையா பொய்யாங்கிறத நம்ம பற்றி ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஏன்னா இது ஓரளவுக்கு சிந்திக்கக்கூடிய நாலேஜ் இருந்தாலே போதும். அதாவது ரொம்ப நாலேஜ் எல்லாம் தேவையில்லை இதுக்கு. இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடிப்படையான ஓரளவுக்கு கிரியேட்டிவிட்டியா கொஞ்சம் இதை கூட புரிஞ்சிக்க முடியல நம்ம ஜோசியராகிறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா நான் சொல்றது விஷயத்தை புரியலன்னு அப்படின்னா, இப்போ 2 மணி நேரத்துல பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கா சார்? உதாரணத்துக்கு துலா லக்னம்னு எடுத்துக்கோங்க. துலா லக்னத்துக்கு 2ல ராகு இருக்காரு அப்படின்னா, இந்த 2ல ராகு யார் யாருக்கும் அந்த வருஷத்துல பிறந்த எல்லாருக்கும் அதே துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 2ல ராகு தான் இருக்கும். இப்போ யோசித்து பாருங்களேன், 2ல ராகு 2 5, அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னம் 7, கிட்டத்தட்ட இதுவே 4 வீடு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் 8 6 வீடு ஆயிடுச்சு. 1 2 5, அப்புறம் 7 8. இப்போ இந்த வீடுகளில் பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் பார்க்கும்போது பாதிக்கு பாதி பேர் நாகதோஷம் தானே இருக்கும். அது என்ன லாஜிக் இருக்கு ஆக்சுவலா? அதனால இது அந்த காலத்துல வந்து நம்ம அறியாம பண்ணக்கூடிய தவறுகள், நம்ம அறியாம வந்து பண்ணக்கூடிய தவறுகள் தானே ஒழிய இதற்கும் அதுக்கும் நம்ம பாரம்பரியம் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. இது நம்ம அதாவது உயர்கணித சார ஜோதிடம் என்பதே அறிவுபூர்வமாக திங்க் பண்ணக்கூடியதான். அதாவது இப்போ யாருன்னா வந்துட்டு நேர்மையான முறையில் சிந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் இதுதான் உலகத்திலே உயர்ந்த ஜோதிட முறைங்கிறதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. நிறைய பேருக்கு புரியல, சிந்திக்கக்கூடிய திறன் இல்லாமல் இருக்காங்க. அதாவது இந்த முறை வந்துட்ட பிறகும் அவங்க சப்ளாடு தியரி வந்துட்ட பிறகும் மீண்டும் பழைய முறையே ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்னா அவரை பார்த்து நான் சிரிக்கிறத தவிர அவர் எதுவுமே எனக்கு தெரியல எனக்கு ஆக்சுவலாக. ஏன்னா 2 மணி நேரத்தில் பிறந்த அனைவருக்கும் ஒரே மாதிரி பலன், ஒரு மாதத்தில் பிறந்த அனைவருக்கும் ஒரே மாதிரி பலன் அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கை.
இதை கூட புரிஞ்சுக்க தெரியாத ஒருத்தர் எப்படி மற்றவருக்கு ஆலோசனை சொல்றாருங்கிறது அபத்தம். அது வந்து ரொம்ப கேலி கூத்து. அதாவது இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சிக்கக்கூடிய திறன் இல்லாதவங்க ஒரு ஒரு பா ஒரு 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 மனுஷனுக்கு ஆலோசனை சொல்றாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு கேலி கூத்தா தான் இருக்கு. 2 மணி நேரத்துல பிறந்தவனுக்கெல்லாம் ஒரே மாதிரி பலன், ஒரு மாசத்துல பிறந்தவனுக்கெல்லாம் ஒரே பலன், ஒரு வருஷத்துல பிறந்தவனுக்கெல்லாம் ஒரே பலன் அப்படிங்கிறது அது வந்து ஒரு மனநோய். இப்போ சொல்றவங்களுக்கும் மனநோய் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எல்லாரும் மன்னிக்கவும் தயவு செஞ்சு நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ராகு கேது என்பது 1.5 வருஷம் ஒரு ராசியில இருக்கும். ஒரு குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்தவனுக்கெல்லாம் அதே இடத்துல தான் இருக்கும். அப்போ 1.5 வருஷத்துல பிறந்த ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு ஒரே பலன் என்பது அது அபத்தம் தானே. அது அதை வைத்துக்கொண்டு ஒருத்தர் ஆராய்ச்சி பண்றாருன்னா அது ரொம்ப மூட நம்பிக்கை தானே, அது முட்டாள்தனம் தானே அது ஆக்சுவலா. அதனால அதை வந்து நம்ம இந்த விஞ்ஞான ரீதியா வந்து நம்ம சொல்லவே முடியாது. விஞ்ஞான ரீதியா இல்லை இது. இது வந்து ஒரு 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 முரட்டு ஒரு மூட நம்பிக்கை. இது மூட நம்பிக்கை. ஆராய்ச்சி பண்ண தெரியாதவர்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இன்னும். இது மட்டுமா, செவ்வாய் தோஷம், 7 குடையவன் 6 8 போகக்கூடாது, 2வது வீடு சுத்தமாக இருக்கணும், 7வது வீடு சுத்தமாக இருக்கணும், 8வது வீடு சுத்தமாக இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது ஒரு அறிவு பூர்வம் இல்லாத விஷயமா இருக்கிறதால இதுல தொழில்முறை ஜோதிடம்னா நீங்க சொல்லிடலாம். இதுல என்ன அப்படின்னா ராகு கேது வந்து இருந்தாலும் கூட சார் அது வாகன சாரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கேந்திராதிபதியோட ஸ்டாரும் கோணாதிபதியோட ஸ்டார்னு சொல்லிட்டு நீங்க எடுத்துட்டு போலாமே வழியே, நம்ம கான்செப்ட் பிரகாரம் ராகு கேது மட்டும் சொல்ல வரல, எந்த கிரகமே 8 12 தொடர்பு கொண்டாதான் அது அவர்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய நிலையில் இருக்கும். 5 9 தொடர்பு கொண்டா பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியும், 8 12னா அகம் சார்ந்த வகையில பிரச்சனைகளும் தரக்கூடியது. அப்ப ராகு கேது மட்டும் இல்லை, சூரிய தோஷம், சந்திர தோஷம், செவ்வாய் தோஷம், குரு தோஷம், சனி தோஷம், சுக்கிர தோஷம்னு ஒவ்வொரு பிளானட்டும் எந்தெந்த பிளானட்ல 8 12 தொடர்பு கொள்கிறதோ அது பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால நாம வந்து இங்க நாகதோஷம், சர்ப்ப தோஷம் இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க 100% அது ஒரு மூட நம்பிக்கை தான்.